நல்லா வசமா சிக்கியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமையில ஒரு பத்து மாவட்டங்கள் இருக்கு. நல்லா மாட்டிக்கிட்டோம். புரட்டாசி வரப்போகுது, கனமழையும் புரட்டி போட போகுதுங்க தமிழ்நாட்டுல. இது வரைக்கும் வெயிலா இருக்கு, மழை வரல. அப்படியே மழை வந்தாலும் ஒரு நாள் மழை வந்தா பத்து நாள் மழை வரல, இல்ல ரெண்டு நாள் மட்டும் மழை வருது, அதுக்கப்புறம் ஏழு நாள் மழை வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து, அதாவது மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை செப்டம்பர் பதினேழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு ஓய்வில்லாத ஒரு கனமழை பொறுத்தவரை இந்த ஏழு நாட்கள் எட்டு நாட்களுக்கு வரப்போகுது. அதுல என்ன அப்படின்னா, ஒன்று மாலை நேரத்துல மழை ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் நள்ளிரவுல கனமழை பொளந்து கட்டிரும். ஆகவே மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் மிக கனமழையினுடைய கோர தாண்டவத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுல ஒரு பத்து மாவட்டங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இந்த பத்து மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. தயாராகிருங்க, உஷாரா இருங்க. எதுக்காக மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவல் முன்னாடியே அறிவிக்கிறோம்னா, நீங்க உங்களை தயார்படுத்தி கொள்ளணும், வரக்கூடிய மழையை தைரியமாக எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா தாழ்வான பகுதிகள் கூட மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட போகுது. சில இடங்கள் வெள்ளக்காடாக கூட இருக்கலாம். அநேக இடங்களில் அந்த தண்ணீர் தேக்கம் அப்படிங்கிறது மழையினுடைய தீவிரம் குறுகிய நேரத்தில் அதிக மழை வர்றதுனால சில இடங்கள்ல தண்ணீர் அதிக அளவுல தேங்கி நிற்பதற்கான வாய்ப்பும் வரப்போகுது. எந்த மாவட்டங்கள் பாதிக்கும், எந்த மாவட்டங்களில் கனமழை மட்டும் இருக்கும், எங்கெல்லாம் மழையே வராதுங்கிறதையும் இந்த வானிலை அறிவிப்புகளை தெளிவா நம்ம சொல்லிடுறோம். ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, கடைசி வரை வானிலை அறிக்கையை கேளுங்க. லைக் பட்டன் கிளிக் பண்ணாதவங்கெல்லாம் கொஞ்சம் லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இப்போ மாவட்டத்தின் பேரை படிக்க போறோம். அந்த மாவட்டங்கள்லாம் தயவு செஞ்சு கவனமா இருந்துக்கோங்க. எப்படியாச்சும் தப்பிச்சிருங்க, அதுதான் நம்ம சொல்றோம். மழை பொழிவு எந்த நேரத்துல வரும் அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிடுறோம், கவலைப்படாதீங்க. அந்த நேரம் வரும்போது மட்டும் கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே சேஃபா இருந்துருங்க. மற்ற நேரங்கள் நீங்க வெளியே போகலாம். தமிழகத்தில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. அதுல தண்ணீரில் தத்தளிக்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது மழை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், ஆனா அதிக மழை வருங்கிறதுனால தண்ணீர்ல வந்து சில மாவட்டங்கள் மிதப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தண்ணீர் தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்து காணப்படும். முதலாவதா நம்ம பார்க்க போறது சென்னையை பத்தி தாங்க பேச போறோம். சென்னையா?
வடகிழக்கு பருவமழையில தானே நிறைய மழை வரும், நவம்பர் மாதத்துல தாங்க வெள்ளம் வரும், செப்டம்பர்லலாம் ஒன்றும் பெருசா மழையெல்லாம் வராதுங்க, நீங்க வேற அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க இல்லை. வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சில மாவட்டங்கள்ல கடுமையாக மழை பெய்யும்னு சொன்னோம்ல, அதுல சென்னையும் ஒண்ணுங்க. சென்னையில பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து நவம்பர்ல தாங்க ஃப்ளட்டு வரும், அதுக்கு முன்னாடிலாம் எங்களுக்கு மழை பொழிவு குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு மட்டும் தவறா நினைச்சிடாதீங்க. ஆனா இந்த சுற்று மழை பொழிவு கன முதல் மிக கனமழையா இருக்க போகுது. நம்ம ஒன்றும் ரெட் அலர்ட் கொடுக்க போறது கிடையாது. ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, அதையும் நம்ம தெளிவுபடுத்திடுறோம். முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர்லாம் இப்போ நமக்கு வரப்போறது இல்லை. ஆனா கன முதல் மிக கனமழை ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர், இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அஞ்சு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் மழை வந்தாலே தாழ்வான பகுதிகளில் அதிக தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா ஒரு பத்துல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகுது அப்படின்னா ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. சொல்ற மாவட்டங்கள் கவனமா இருந்துருங்க, அது போதும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுங்க, இந்த நான்கு மாவட்டங்களிலும் மழை பொழிவு பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிப்பட்டு, அதுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க போகுது. செங்கல்பட்டு மாவட்டம் குறிப்பாக மேல்மருவத்தூர், மதுராந்தகம், அதை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி இந்த தாம்பரம், பெருங்களத்தூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர் எல்லாமே சொல்லாங்க, எல்லா பகுதியும் கடுமையா பாதிக்கப்படும். அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் பல்வேறு பகுதிகளிலும் கனமுதல் மிக கனமழையானது தீவிரமடைந்து காணப்படும். அடுத்ததாக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர் மாவட்டம் நல்ல ஒரு மழை பொழிவு கிடைக்க போகுது. மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை வரை பதிவாகும். பலத்த மழை இருக்கும். இடி, மின்னல், காற்று எல்லாமே இருக்க போகுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களிலும் கடும் கனமழையானது அதிகரிக்கும். திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, ஆம்பூர், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு இங்கெல்லாம் நல்ல மழை வரப்போகுது. இப்போ வானிலை அறிக்கை கேட்குற நேரத்துல வேணா உங்க ஊர்ல மழை இல்லாம இருக்கலாங்க. ஆனா சொல்ற தேதியில கண்டிப்பா மழை வரும். செப்டம்பர் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை தீவிரமான மழை பொழிவு அதிகமா காத்திருக்கு. தயாராகிக்கோங்க, உஷாராகிடுங்க. ரொம்ப நாள் கிடையாது, மழை பொழிவு நெருங்கி விட்டது.
நாட்கள் அதிகமா இல்லை, தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களும் எச்சரிக்கையாக இருங்க. திருவண்ணாமலை மாவட்டம் சொல்லியே ஆகணும், மாவட்டம் முழுவதுமாக கனமழை பொறுத்தவரை பதிவாக போகுது. செய்யாறு, வந்தவாசி, போலூர், ஜமுனா மரத்தூர், கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, செஞ்சி, மேல்மலையனூர், சாத்தனூர் அணை, இன்னும் சொல்லாங்க நிறைய ஊர் இன்னும் இருக்கு, சொல்லிட்டே போகலாம். எல்லா பகுதிகளிலும் திருவண்ணாமலை மாவட்டத்துல மழை பொழிவு கொட்டி தீர்த்துட்டு தான் போகும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேன்கனிக்கோட்டை, பர்கூர், மாரண்டஹள்ளி, இங்க சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஒசூர் பகுதிகள் எல்லா இடங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகமாக காத்திருக்கிறது. பலத்த மழை பொழிவு வெளுத்து வாங்கும். சரிங்க, ஒன்பது மாவட்டத்தினுடைய பெயரை சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பா கனமுதல் மிக கனமழை வரை பதிவாக போகுதுன்னு. மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னா, அறிவித்த ஒன்பது மாவட்டங்கள்ல மிக கனமழை செப்டம்பர் பதினாறாம் தேதி மாலை இரவுல இருந்து தொடங்கி செப்டம்பர் இருபத்தி நான்கு வரைக்கும் விட்டு விட்டு தீவிரமாகி பல்வேறு பகுதிகளில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். தமிழகத்தின் மற்ற மாவட்டங்களில் கனமழை வரை பதிவாகும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, அதே மாதிரி மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மற்ற மாவட்டங்கள் எல்லாமே கனமழை வரை பதிவாக போகுது. விட்டு விட்டு மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். அதனால எங்க ஊர் பேரை சொல்ல, எங்க மாவட்டத்தின் பேரை சொல்லுன்னு கவலைப்படாதீங்க. இப்ப அறிவித்த ஒன்பது மாவட்டங்கள்ல மிக கனமழை, கனமுதல் மிக கனமழையா இருக்கும். அறிவிக்கப்படாத மாவட்டங்கள் இப்ப சொன்னோம் இல்லையா, பெரிய பட்டியலை போட்டோம், அந்த மாவட்டங்கள் எல்லாம் கனமழை வரைக்கும் பதிவாக போகுது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை இருக்கும். ஆனா மிக கனமழை மற்றும் அதி கனமழை டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துல இருக்க போறதில்ல. கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. தமிழகத்தில் இனிதான் மிக கனமழையினுடைய ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. பல்வேறு பகுதிகளில் சற்று வலுவான மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.